ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai A K M கடைக்கு தான் வந்திருக்கோம். A K M கடையில் ஆஃபர் கலெக்ஷன்லாம் தீபாவளிக்கு நிறையா போட்டிருக்காங்க. புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான சில்க் சேரீ தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரப்பட்டில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து டிஜிட்டல் பிரிண்ட் சேரீ நிறைய இருக்குது. ரொம்ப ரேட்டு கம்மியில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது சேரீ எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுக்கும்போது நல்லா அழகாக இருக்குது. இது நல்ல ஒரு லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. பார்டர் காப்பர் ஜரி பார்டர் க்ரீன் கலரில் வந்திருக்கு. இந்த சேரீயோட ரேட்டு டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு குபேரப்பட்டு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது. நார்மலாக இதுக்கு முன்னாடி வந்து ம மொதல் மொதல் வந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்ட் இல்லாமல் ஜரி ஒர்க் மட்டும் வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீ எல்லாமே இருக்குது.
இது அது எடுத்து கொடுத்தேன்.
அந்த அடியில் உள்ளது எடுத்துட்டு அதா அதுக்கு அடியில் ஆ.
வேணுமா?
இதில் இந்த லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. இந்த சேரீ வந்து நல்ல ஒரு பேரட் க்ரீனில் முந்தியும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா இப்போ கிராண்டாக புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு.
இதில் அவங்களுக்கு எடுத்து கொடுங்க பார்க்க பா பா
எதுக்கு அந்த வரேன்?
ஆ.
எதுக்கா? அதில் இங்கிட்டு வாங்க.
இந்த லைட் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி நாற்பத்தோரு ரூபா அந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக.
என்ன இதெல்லாம் ஐநூற்றி சொல்கிறேன். இது ஓரி எட்டு. ஆ சரி.
அது இந்த பிங்க் வித் ப்ளூ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் ஸ்டோன் ஒர்க் வச்சது தான். ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்று டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு எண்ணூற்றி ஏழு போட்டிருக்காங்க. இந்த சேரில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லைட்டு ஐவரி வித் ரெட் கலரில் அந்த சேரீயோட டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பேரட் க்ரீன் சேரீ.
ஏ சோக்காம்பு.
இல்லை, சும்மா.
இந்த லைட் பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி மூணு, டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
மல்டி கலர்ஸ் மாதிரி வரும்க்கா. பார்த்தீங்களா? இதான் முந்தி மாங்காய் கொடுத்துருக்கிறது. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக.
இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் புதுசாக கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சேரீ எல்லாமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் புது கலெக்ஷன் வந்ததுனால பார்த்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரேட் ரொம்ப கம்மியில் இருக்குது அப்படின்ட்டு.
எண்ணூற்றி இந்த அதை தானே கழுத்து வச்சு சொல்லுது. இந்த பட்டு சேலை
இந்த கிரே கலரில் நல்லா அழகாக இருப்பாருங்க. ஐநூற்றி எண்பத்தஞ்சு தான் இந்த சேரீயோட ரேட்டு.
ஆ చేసాను.
அதில் இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க.
కింద இருப்பா இருப்பா, அவசரப்பட்டு அந்த கீழே ஒன்று சாண்டல் பார்த்தீங்கல்ல,
அதில் இந்த கிரே வித்து டார்க் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு.
எடுப்பேன்.
இந்த blue with pink colour saree வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் பார்டர் வந்து செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
இந்த ரசம் சரி கட்டுறது ரசம் வித்தியாசமாக இருக்குது கலர் ரெண்டுமே.
அதில் இந்த லைட் க்ரீன் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள்.
இங்கக்கா முந்தி காமிங்க.
இந்த கிரே கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இந்த முந்தி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்டில் தான் கொடுத்துருக்காங்க.
இங்கனையா ரசம் கட்டுதான் ரசம்.
ம்
ஆ
சரிம்மா.
ரசம் ரசம் இது ஒரு இல்லை.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்லேயும் இருக்குது. இதுவும் ரேட்டு கம்மியில் தான் டிஸ்கவுண்ட் போக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி எண்பத்தேழு. உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகம் உள்ள சேரீ வந்து உங்களுக்கு முந்தியில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன் அறுநூற்றி எண்பத்தேழு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து க்ரீன் கலரில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகேஎம் கடையிலேருந்து உங்களுக்கு சில்க் சேரீ கலெக்ஷன் நிறைய காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் காஞ்சிபுரம் பட்டு எல்லாமே உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷனுக்கு டிஸ்கவுண்ட் போக வந்திருக்கு. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
ஓகே.